இந்த பூமி உனது அல்ல, பல லட்சக்கணக்கான உயிரினங்களின் சொத்து. உனக்கு பேச தெரியுது, பேசுற. மற்றவங்களுக்கு பேச தெரியல, அதுக்காக சேர்த்து இந்த மகன் பேசுறேன். படித்தறிந்த சான்றோர்களே, அன்பு தம்பி தங்கைகளே, பாலின் சந்தை மதிப்பு தமிழ்நாட்டில் 9 லட்சம் கோடி. நாட்டின் கடன் 9 லட்சம் கோடி. பாலின் வருமான சந்தை மதிப்பு 9 லட்சம் கோடி. சாராய வருமானம் 50,000 கோடி. மாற்று பொருளாதாரத்திற்கு வராமல் சாராய பொருளாதாரத்தில் நின்று சாகடிக்குது இந்த சனியம் பிடிச்ச திராவிடர் மாடல் ஆட்சி. வருகிற ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை சரியாக 5 மணிக்கு மதுரை புராதனூர் என்னும் இடத்தில் ஆடு மாடுகளின் மாநாடு நடக்கவிருக்கிறது. உணர்வு எழுச்சியோடு என் அன்பு உறவுகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று அழைக்கிறேன்.